அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நமது பயணம் அமெரிக்காவிலேருந்தே தொடங்கிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சிடலாம் செய்தி. ஏன்னா ஒவ்வொரு செய்தி ரொம்ப தரமாக இருக்க போகிறது. அமெரிக்காவில் தொடங்கணும் அப்படின்னா இலங்கையில் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா மோடி அவர்கள் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். என்ன விதமான அக்ரிமெண்ட் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மேற்கொள்ளப் போகிறதுன்ற ஒரு டீட்டெயிலோட முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இன்றைய பிக்சர் ஆஃப் டே அப்படின்னு சொல்லலாம். இந்த பிக்சர் பார்த்தோம் அப்படின்னா, எப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து பெண் குயின்கள் மட்டும் வாழுகின்ற தீவு கூட பத்து பர்சன்ட் வரி விதிச்சாரோ, இதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களாம், இங்கே பாருப்பா அதுதான் சைபர் ட்ரக்கு, அங்கே போனால் தான் நீங்கள் வந்து கக்கா போகணும், வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு இப்போ வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏன்னா அவர் மனிதர்கள் வாழாத பெண் குயின்கள் மட்டும் வாழுகின்ற தீவுக்கு கூட பத்து பர்சன்ட் வரி விதிச்சிருக்கிறார் என்றா இனி நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இது நல்லா தான் இருந்தது இந்த பிக்சர். சரி, இப்போ நடக்கிற நிகழ்வுகளுக்கும் சமகால நிகழ்வுகளுக்கு சமமான அளவுக்கு எடுத்துரைத்த இந்த புகைப்படத்தோட வீடியோ பதிவை தொடங்கலாம். நம்ம வீடியோக்களை பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்காங்க இல்லையா, நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சிலிருந்து ஒரு ஆறு சீனியர் பர்சனை வந்து தூக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க லயாலிட்டியாக இல்லை, நிறைய தகவல்கள் வந்து வெளியில் சொல்கிறாங்க, ஒரு சில தகவல்கள் அவங்கக்கிட்ட நம்பி சொல்லாமான்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அப்புறந்தே ட்ரம்ப்புக்கு ஒரு சந்தேகமாக இருந்தது. ஏன்னா இவங்க ஒரு ரூமுக்குள்ளே கூடி பேசுகிறாங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்பு. வெளியே வரதுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இவங்களுக்கே தெரியாது, பத்திரிகைகள் வெளியே வந்து பார்த்தா உள்ளே பேசின விஷயம் சீனாவை தாக்குவதற்காக தான் உள்ளே பேசினாங்க அப்படின்னு தகவல் பத்திரிகையில் பிரிண்ட் போட்டு வெளியே வந்தாங்க சார் படிங்க சார் அப்படின்னு அவங்ககிட்டே கொடுக்குறாங்க. யார் உள்ள இந்த கூடி ரவுண்டு கட்டி பேசினாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த தகவலை கொடுத்த உடனே அப்பயே ட்ரம்ப் அவர்கள் விளாச விளாசன்னு விளாசினார். என்ன பத்திரிகைகள் உங்கள் கற்பனை செய்திகளுக்கு நீங்கள் பாட்டி இஷ்டத்துக்கு எழுதிட்டு இருப்பீங்க, அதை நம்பணுமா, உங்க கொஞ்சமாவது நியாயம் வேணாமா அப்படின்ற மாதிரிலாம் தனது எக்ஸலத்தில் போட்டிருந்தாங்க. அப்புறம் இருந்தே டவுட்டு, ஏதோ ஒரு மறு வச்ச ஆள் உள்ள கேப்பை போட்டு உள்ளே ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க தான் அந்த தகவலை சொல்கிறாங்கன்னு சந்தேகம் வந்திருக்க போல. அதனால் அந்த ஆறு பேர்த்த வந்து ஆறு சீனியர் அஃபீஷியலை வந்து தூக்கிட்டாங்களாம். அது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஜெர்மனி வாயாலே வடை சுட்டு கெட்டுப்போன ஒரு ஆள் யாருன்னா அந்த ஃப்ரைட் ரிச்மன். யார் அடுத்த சான்சலராக வருவார் என்று கணிக்கப்படுகிற நபர் ஜெர்மனியில். இன்னும் சான்சலராக வரல. ஏன்னா இன்னும் மூன்று கட்சிகள் இணைந்தால் மட்டும்தான் அவரால் சான்சலராக வர முடியும். ஆனால் அதற்கு முன்பு வசனம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க, பயங்கரமான வசனம். அமெரிக்கானுடைய இராணுவத்தை முதல்ல வெளியேற்றுற வழியை பார்க்கணும், ஜெர்மனிக்குன்னு தனிப்பட்ட இராணுவத்தை உருவாக்கணும், உக்ரைனுக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் தள்ளி தாக்கக்கூடிய ஆயுதங்கள் கொடுக்கறதுனால அனைத்துமே நான் உக்ரைனுக்காக கொடுக்க தயாராக இருக்கிறேன். முன்ன முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க மறந்த அத்தனை நிதி உதவிகளையும் நான் உடனடியாக உக்ரைன் வந்து திணற திணற ஐயோ போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு நான் உக்ரைனுக்கு நிதி உதவி கொடுக்க போகிறேன். தேவைப்பட்டால் ஜெர்மனுடைய வீரர்களை கூட நான் உக்ரைனுக்காக அனுப்ப தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி பல மயக்கம் வரக்கூடிய நிறைய டைலாக். அவ்வளோதான், ஜெர்மனிக்கு வந்து அடுத்து ஒரு ஐநூறு பில்லியனுக்கான லோன் வாங்குறதுக்கான ஒப்புதலில் தொடங்கி அப்படியே ஜெர்மனி மக்களே திகைக்க வச்சுட்டாரு. சரி, எவ்வளோ பேசணும் அவருக்கு இன்னைக்கு என்ன ஒரு ஷாக் கொடுத்துட்டாங்கன்னா, அவரோட கூட்டணி வைக்கப்படுகிற கட்சியான சிடியூ சொல்கிறாங்க. சிடியூ என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கீழே வந்து ஏஎஃப்டி கிட்ட இருக்கு இல்லையா, அலைஸ் வைடல் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட்டணி வச்சு இன்னைக்கு இவங்க தான் நம்பர் ஒன் ஆக்குறாங்க. இப்போதைய நிலைமைக்கு வந்த தேர்தலின் அடிப்படையில் அவங்களோட கூட்டணி வச்சதுனால இருபத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு பதிவோட அவங்க டாப் பொசிஷனில் இருக்காங்க. இன்னும் ஒரு ஜஸ்ட் கொஞ்சம் தான் இருக்கான். இன்னும் ஒரே ஒரு கட்சி வேற ஏதாவது வந்து கூட்டணி வச்சாங்கன்னா ஆட்சி அமைச்சிடலாமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களாம். மேபி எஸ்பிடி வந்து இதுக்கு முன்பு ஓல் ஷால்ப்ஸ் அவர்கள் இருந்தார். அவங்களது என்ன ஒரு பதினாறு பர்சன்ட் இருக்குது. இந்த பதினாறு பர்சன்ட்டும் இப்போ இருக்கக்கூடிய இவர் ஃப்ரைட்ரிச் மேனும் இணைந்தாங்கன்னா ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இவங்க சொல்கிற டைலாக்குக்கும் முந்தைய ஆட்சியாளர்களுக்கான டைலாக்கு வேற வேறல இருக்குது. ஜெர்மனிக்கு வந்து இதுக்கு முன்ன இருந்த ஓல் ஷால்ஸ் அவர்கள் டைலாக் சொல்லுவார், கடும் கண்டனம் தெரிவிப்பார். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து உதவிகள் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இழுத்தடிப்பார். இப்போ ஸ்ட்ரோம் ஷேடோ இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரோம் ஷேடோ கொடுக்கறது கூட என்னென்னா கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கொடுக்கல. ஆனால் அந்த ஃப்ரைட் ரிஷ்மேன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து உடனடியாக அப்படியே இந்தாப்பா எடுத்து எடுத்து போய் சுடுங்க போங்க, அடுத்து எடுத்துகிட்டு போய் சுடுங்க போங்க, அந்த மாதிரி வந்து ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ மக்கள் ஜெர்மனின்றதே மறந்துட்டு இப்போ நம்மளும் உக்ரைன் தான்ற அளவுக்கு ஒரு மனநிலையில் இருக்காங்க. அதனால் இவர் பேச்சை கேட்டு கேட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கே ஒரு கட்டத்தில் என்னப்பா ரொம்ப பேசுகிறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் கூட இருக்கிற ஆளே இப்போ டப்புன்னு போயிட்டாங்க, ஏஎஃப்டி கிட்ட சேர்ந்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசினாருன்னா வாயாலே வடை சுட்டு ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் எதிர்கட்சி அந்தஸ்தில் கூட உக்காராம போக போறாரு அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஏஎஃப்டி வந்துருமோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் தெரியாது. ஆனால் ரொம்ப பேசினாருன்னா கஷ்டம்தான். பாஸ், எல்லாத்தையும் எதுக்குறீங்களே, அமெரிக்கா தான் என் பிரதான எதிரியாக சொல்கிறீங்களே. கடந்த மூன்று நாட்களாக பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது என்னென்னா, நியூயார்க்கில், அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் இவங்க ஜெர்மனியோட தங்கம் எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி இரநூறு டன்னு, அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி பதிமூணுலேருந்து ஒரு நூற்றி இருபது பில்லியன்றாங்க. இந்திய மதிப்பில் ஒரு ஒரு லட்சம் கோடி அளவுக்கே வரும்ன்றாங்க. யார்? ஜெர்மனியோடைய தங்கம் ஆயிரத்தி இரநூறு டன்னு அங்கே நியூயார்க்கினுடைய ரிசர்வ் பேங்க்கில் அங்கே டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதை வைத்து தான் இவங்க டாலர் எல்லாமே லிக்யூடாக அவங்க வாங்கியிருக்காங்க. பாருங்க பாஸ், நாளைக்கு அதை ஏதாவது கோட்டை விட்டுரு போகிறீங்க. ரொம்ப அமெரிக்காவை எதுக்குற எதுக்குறன்ற பேரில் நேட்டோ நாடு இல்லைன்னா எங்களால் வளர முடியாதா அப்படின்னு சொல்லி கடைசியில் நீங்கள் வந்து ரஷ்யாவுடைய சொத்தை திருடுறீங்க இல்லையா, அதாவது இப்போ ரஷ்யா இதே மாதிரி தான் ரிசர்வ் வைக்கப்பட்ட தங்கம் இது எல்லாத்தையும் நீங்கள் திருடிட்டு இருக்கீங்க. யார்? ஐரோப்பா நாடுகள் திருடிட்டு தானே இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் சொத்தை மற்றவங்க திருட மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? அங்கே கோட்டை விட்டுறாதீங்க, ரொம்ப ஏற்று பேசாதீங்க, ரொம்ப நாளைக்கு தாங்காது. எதுவாக இருந்தாலும் அமெரிக்கா ஒரு செக் வச்சாங்கன்னா கஷ்டமாயிடுவாங்க. ஒரு நாள் மக்கள் நினச்சி பார்த்துருப்பாங்க, இந்த ஃப்ரைட் ரைஸ் மேன் வந்து இருக்கிறதும் கவுத்து விட்டுறாரு போல, நம்ம பேசாமல் வேற எதுக்கு ஆதரவு கொடுத்துடலாம் அப்படின்ற எண்ணம் வந்துருமா என்னன்னு தெரியல. ஆனால் இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா வெளிப்படையாகவே அந்த அலைஸ் வைடல்னு சொல்லிட்டு ஏஎஃப்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் மேபி கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்ற ஆங்கிளையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கான்னும் போது தொடர்ந்து அவர் வரி விதிக்கிறதுனால மூன்றாவது நாட்களாக அவங்களுடைய பங்கு சந்தைகள் பெரிய அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு ட்ரில்லியனுக்கு மேலே, ஏழுலேருந்து ஒரு ஒன்பது ட்ரில்லியனுக்கு மேலே இழப்பு வந்திருக்கும். இல்லை தொடர்ந்து அவங்களுடைய முதலீட்டாளர்கள் வந்து பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு நாடு மட்டும்தாங்க, அர்ஜென்டினா மட்டும்தான் அவங்க கிட்ட வரி இல்லாமல் ஜீரோ டேரிஃப் இதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மெல்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்க மாட்டேன், அமெரிக்காவுக்கும் தொல்லை கொடுக்க மாட்டேன், நன்மை மட்டுமே கொடுப்பேன் என்று அமெரிக்காவிடம் சென்று ஒப்பந்தம் போட்டு நான் சாதித்து விட்டேன் என்று மெல்லை அவர்கள் வந்து சொல்லுகிறார். ஸோ மொதல் நாடு. அதனால் இரண்டாவது நாடு யார் அப்படின்னா அது மேபி இஸ்ரேலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் இந்த வார திங்கட்கிழமை திடீர்னு அமெரிக்கா வாஷிங்டன் போகிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வரல, கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அங்கே போனார்னா, ஐயா நான் உங்களை உங்கள் ட்ரேடு உங்களுடைய பொருட்கள்லாம் நாங்கள் ஜீரோ பர்சன்ட் வரி விதிச்சு நீங்கள் பதினேழு வச்சுருக்கீங்க, அது ஒன்று என்னான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இரண்டாவது, ஈரானுடைய அணு உலைகள் மீது எப்போ நம்ம தாக்கல் நடத்தலாம், என்ன பண்ணலாம், என்ன அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அப்புறம் காசாவுக்கான நிலைப்பாடுகள், எமினி அவதிகளுக்கான நிலைப்பாடுகளை முழுமையாக பேசுவதற்காக இரண்டாவது முறையாக பயணம் மேற்கொள்கிறான்ற தகவல் அரசியல் புரசில் ஒரு பெரிய அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி ட்ரம்ப் அவரோட எக்ஸ் தளத்தில் பாருங்கள், எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் என்ன சொன்னாங்கன்னா, Houthis gathered for instruction on an attack, எப்படி நம்ம தாக்கல் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பாக நின்று ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம், இந்த ஹவுதிகள் எங்கேயும் ஓடி ஒளிய முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லி போட்டிருந்தாரு. ஆக்சுவலாக அது எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து தாக்கல் நடத்தணும். நார்மலாகவே அங்கே அவதிகள் பொறுத்த வரைக்கும் அங்கே மலையும் மலை சார்ந்த மக்களும் மலைவாழ் மக்களும் நிறையா இருக்காங்க. அந்த மலைவாழ் மக்கள் இந்த மாதிரி ரவுண்டாக கேதர் பண்ணாங்கன்னா இரண்டு காரணத்திற்காக கேதர் பண்ணுவாங்க. ஒன்று ப்ரேயருக்காக கேதர் பண்ணுவாங்க, இன்னொன்று வந்து செலிப்ரேஷனுக்காக கேதர் பண்ணுவாங்க, இன்னொன்று அமைதிக்காகவும் கேதர் பண்ணுவாங்க. தாக்கல் நடத்துறதுக்காகலாம் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க வேண்டுமென்றே மலைவாழ் மக்கள் மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் அது நூறு பர்சன்ட் நாங்கள் அடித்து சொல்ல முடியும், அது வந்து தாக்குதலுக்கான கூட்டம் அல்ல. கரெக்டாக அங்கே ஒரு எண்பத்தி ஒம்பது பேர்லேருந்து தொண்ணூறு பேருங்க அந்த சுற்றி ரவுண்டில் இருந்தது, ஆல்மோஸ்ட் நூறு பேர்னு அவங்க சொல்கிறாங்க. நூறு பேரில் எத்தனை பேர் உயிரோடு இருந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. கரெக்டாக சென்ட்ரல்லே அந்த தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. சுற்றியும் எழுத போன பதிவுகள் நிறைய வந்திருக்கிறது. அன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸாலத்திலே வந்து போட்டிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, இதுவரையும் நடத்தப்பட்ட தாக்குதலில் மூணு வாரத்தில் வந்து ஒன் பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்களாம் அமெரிக்கா. இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி பக்கம் வந்து செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்குதலும், எமினி ஹவுதிகள் அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்குதலும் தினந்தோறும். இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்தோடனே லிஸ்ட் என்னப்பா இன்றைக்கி எத்தனை முடிஞ்சது? ஆ ஐயா ஒரு ஏழு எட்டு முடிச்சுட்டேன், தாக்கல் நடத்திட்டேன். நீங்கள் ஹவுதிகள் நீங்கள் எத்தனை கப்பல் மீது? நாங்கள் ஒரு நாங்களும் இருபது இருபத்தஞ்சி பக்கம் அந்த பக்கம் நடத்தணும். சரி ஓகே, இன்றைக்கி கோட்டா முடிஞ்சது, அடுத்து நாளைக்கு கோட்டா வாங்க. அந்த கண்டிஷனில் போயிட்டுருக்காங்க அவதிகளும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது தாக்குதலும். இன்றைக்கி அமே இது ஈரானும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வேலை பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸில் ஏதோ செக் பண்ணியிருப்பாங்க போல். ஜிபிஎஸ் அந்த ஏரியாவில் மட்டும் டோட்டலாக ஃபெயிலர் ஃபெயிலர் ஆயிடுச்சு, நேவிகேஷன் ஃபெயிலர். நிறைய கப்பல் வந்து நேவிகேஷன் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் போகுது, இப்படி போகுது, அந்த பக்கம் போகுது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் வந்து அப்படியே நல்லா தடுமாறிட்டு இருக்கு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு மேலே. ஸோ இதெல்லாம் பார்த்து இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, சும்மா ஒரு ட்ரையல் தான் எடுக்கிறோம். ஒரு ட்ரையல் எடுத்ததுக்கே பாருங்கள், உங்கள் கப்பல் எங்கே போகிறது எங்கே நிற்கிறதுன்னு தெரியாமல் தள்ளாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க அமெரிக்கா. எங்கே வந்து யாருக்கிட்ட என்ன சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு ஹேக் பண்ணிட்டோம்னா முடிச்சுடுவோம் உங்கள் கதையன்ற மாதிரி தான் ஈரான் தரப்பில் லைட்டாக சொல்லி விட்டுருக்காங்க. ஸோ இருந்தாலும் அமெரிக்கா தாக்குதலுக்கான முழு திட்டங்களை தீட்டிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நிறைய பேர் தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துகிறாங்க. அதற்கான பழைய திட்டங்களை வந்து தீட்டி தான் இருக்காங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய ப்ரூஃப் வந்து இன்றைக்கி மாலை பதிவில் நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஈரானுமே வந்து தயார் நிலையில தான் இருக்காங்க, அதற்கு வந்து தயார் நிலையில தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். நம்ம அப்படியே கொஞ்சம் தள்ளி குட் பாய்ஸ் பேட் பாய்ஸ் கிட்ட போயிடலாம். யாருக்கு குட் பாய்ஸ் பேட் பாய்ஸ்? நம்ம உக்ரைன் ரஷ்யாவை பற்றி சொல்லல. ஏன்னா சமீப காலமாக ரஷ்யா வந்து உக்ரைனை பார்த்து குட் பாய்ஸ்ன்னு சொன்னதுனால ஜெலன்ஸ்கி ரெண்டு நாளாக தூங்கலை, ரஸ்கா குஸ்கான்னு போட்டு வீடியோவாக போட்டுட்டு இருக்கிறாரு. போதும் எங்களுக்கு அமெரிக்காவுடைய ஆதரவு கிடைத்து விட்டது, பேட் பாய்ஸ் வந்து தாக்கல் நிறையா நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ஆனால் பாருங்க, எப்போ அமெரிக்கா குட் பாய்ஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களோ உடனே கொஞ்சம் மேலே இருந்துட்டாங்க. யார்? உக்ரைன் தரப்புல. இந்த வரைபடம் இருக்கு இல்லையா, அந்த வரைபடத்தை பாருங்க. நேற்று அவங்க குட் பாய்ஸ்ன்னு சொன்னதுக்கப்புறம் ரஷ்யானுடைய லிப்ஸ்டெக் ரீஜியனில் ஒரு பெரிய பவர் ஸ்டேஷன் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நிறைய இழந்திருப்பாங்கன்றாங்க. அடுத்து வந்து டொமோன்ற பகுதியில் அங்கேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்கே கேஸ் சப்ளை வந்து நடத்த முடியலன்றாங்க. அப்புறம் கீழே மேலே இருக்கக்கூடிய அந்த குருக்ஸ் ரீஜியனுக்கு பக்கத்தில் அதுக்கு மேலே பாருங்கள் கேஸ் சப்ளை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதற்கு மேலேயும் பாருங்கள் பெலாரஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியிலையும் பிரியான்ஸ் பகுதிக்கு பக்கத்துலேயும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பலே பலே சித்து வேலைகளை வந்து செய்திருக்காங்க. அப்புறம் மாஸ்கோவுக்குள்ளாரையும் தாக்கலை நடத்தியிருக்காங்க. ரஷ்யா என்ன பண்ணாங்க, டெனிப்ரோ மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னொன்று அவங்களுடைய போல்டோவா ரீஜியனில் ஒரு விமான நிலையம் மீது வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து குட் பாய்ஸ் வந்து பண்ணுற வேலை இது. குட் பாய்ஸ் வந்து திடீர்னு கொஞ்சம் டென்ஷன் ஆகிருக்காங்க உக்ரைன் தரப்பில். யார் அவங்க சொல்கிறது சரி, அவங்களுக்கு அவங்களே இதுக்கப்புறம்லாம் பட்டம் கொடுத்துக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லைல்ல. இங்கே பெல்கிரோட் ரீஜியனில் இங்கே ஒரு வரைபடம் இருக்குல்ல, அந்த வரைபடத்தில் நீல கலர் வந்து கொஞ்சம் உக்ரைனுடைய முன்னேற்றம் இருந்தது இல்லையா, அந்த முன்னேற்றத்தை பெரிய அளவுக்கு தடுக்கப்பட்டு அங்கே மறுபடியும் ரஷ்யா வந்து ரீகைன் ஆகிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப கிளியராக தெரியுது. உக்ரைன் வந்து அதாவது குறிப்பாக ரஷ்யாவுடைய ஃபைபர் ஆப்டிக் சிஸ்டம் ஒன்று இருக்குது, சார்னக்ஸ் அப்படின்ற ஒரு ரீஜியனில். அந்த சிட்டியில் வருஷத்துக்கு நாலு லட்சம் கிலோமீட்டர் ஃபைபர் கேபிளை உருவாக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் மீது ஒரு பெரிய ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுவுமே பெரிய இழப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோதான், இப்போ உக்ரைன் இப்போ வெகுண்டு எழுந்துட்டாங்க. இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் பக்கம் சாதகமாக பேசினாலும் அவங்க கொஞ்சம் அதிக தாக்கல் நடத்துகிறாங்களோ அப்படின்னு நினைப்பாங்களான்னு தெரியல. பட் இப்போ உக்ரைன் கொஞ்சம் நாங்கள் குட் பாய்ஸாக இருக்கிறோம்னு நினச்சி தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அது அவங்க மனசுக்குள்ளார சொல்கிற விஷயங்கள் நான் சொல்கிறேன் நான். அடுத்து நார்வே வந்து ஓடி வந்து இப்போ இந்த வருஷத்துக்குள்ளார நாங்கள் எட்டு பில்லியனுக்கான உதவிகள் கண்டிப்பாக நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இந்திய மதிப்பில் அறுபத்தி ஐயாயிரத்துலேருந்து ஒரு எழுபத்தி ஐயாயிரம் கோடி அளவுக்கு வந்து கொடுக்குறோன்ட்டாங்க. அது யார் தடுத்தாலும் சரி, இதுக்கப்புறம் உக்ரைனுடைய வெற்றியெல்லாம் நம்மளாம் ஹோல்டெல்லாம் பண்ண முடியாது, முடிச்சிடலாம் கதையை, கொடுத்தே தீரலான்ற அளவுக்கு ரொம்ப விடாப்படியாக இருக்கிறாங்க நார்வே. ஏன்னா நார்வேவுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக வாங்குறாங்க. ஆயில் அண்டு கேஸ் வந்து ரஷ்யா கிட்ட வாங்கினதுனால நார்வே கொஞ்சம் செழிப்பாகிறாங்க. இப்போ அந்த வர வருமானத்திலிருந்து எனக்கு இரண்டு பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறேன்றாங்க. யாருக்கு? உக்ரைனுக்கு. ரஷ்யா ரஷ்யா மீது போடப்பட்ட தடையினால அதிகமான அளவுக்கு எங்ககிட்டயும் அமெரிக்கா கிட்ட வாங்குறீங்க. இருந்தாலும் நார்வே கொஞ்சம் நிறைய கெயின் அடைஞ்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பெரிய அளவு கெயின் அடைஞ்சிருக்காங்க. அந்த லாபத்திலேருந்து ஒரு டூ பர்சன்ட் கொடுக்குறன்ற அளவுக்கு வந்து சொல்கிறாங்க நார்வேலேருந்து. அதே போல் ஐரோப்பாவும் சென்ட்ரல் ஏசியா நாடுகளையும் தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளையும் பழைய திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அமெரிக்கா அமெரிக்கான்ற பாருங்க, ரஷ்யாவின் நட்பு நாடுகளான Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan, Uzbekistan இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு பன்னெண்டு பில்லியனுக்கு மேலே நாங்கள் உதவி பண்ண போகிறோம். இந்த பன்னெண்டு பில்லியனும் பெரிய அளவுக்கு நாங்கள் உதவிகள் பண்ண போகிறோன்ற அளவு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் அங்கே கிரிட்டிக்கல் ரா மினரல் செக்டருக்காகவும், மூணு பில்லியன் வந்து மிடில் ஈஸ்ட் காரிடரை உருவாக்குவதற்காகவும், சைனா அண்ட் யூரோப்பினுடைய சென்ட்ரல் ஏசியா மிடில் ஈஸ்ட் காரிடருக்காகவும், ஆறு புள்ளி நாலு பில்லியன் வந்து என்விரான்மெண்டல் ப்ராஜெக்ட்டுக்காகவும், நூறு மில்லியனுக்கு மேலே டிஜிட்டல் கனெக்டிவிட்டிக்காகவும் நாங்கள் பெரிய அளவுக்கு உதவி பண்ண போகிறோன்றாங்க. ஸோ சென்ட்ரல் ஏசியாவில் திடீர்னு ஐரோப்பானுடைய உரசல்ல வேண்டலையான்னு அவர்கள் பெருசாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க சென்ட்ரல் ஏசியா நாடுகள்கிட்ட இருந்து.
அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் தென்கொரியா கிட்ட வந்தோம்னா, ஐரோப்பாவிலேருந்து சீனா, சீனாவிலேருந்து அப்படியே தென்கொரியா கிட்ட வந்தோம்னா தென்கொரியா யான் ஷோக்கியோல் அவர்கள் பதவி விலகினதுக்கப்புறம், அதாவது அரசை வந்து டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பக்கம் மக்கள் வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாலும் ஒரு சில மக்கள் வந்து கண்ணீர் வடித்து கதறி கொண்டிருக்கிறார்கள். என்ன அற்ப பதர்களாக இருப்பார்கள் இவர்கள், என் தலைவன் இங்கே ஆட்சியை பறித்து விட்டு தலைவனுக்கு எதிராக கொண்டாடுகிறார்களே, இவர்கள் மனிதர்களா இவர்கள்ன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்திட்டு இருக்காங்களா. அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையான ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப வைரலாக இருந்தது ஒன்று. இன்னொரு புகைப்படம் ரொம்ப வைரலாக இருந்தது. இப்போ பார்க்குறீங்களா, இது என்னன்னா நேற்று கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து நியூ ஸ்னைப்பர் வந்து வந்திருக்கான், ரைஃபிள் வந்து டெஸ்டிங் எடுத்தாராம். சும்மா எப்படி இருக்கு, புதுசாக ஒரு ஸ்பெஷல் ஆப் ட்ரைனிங் பேஸ் ஒன்று இருக்குல்ல டிபிஆர்கேல, அங்கே போயிட்டு பார்த்துருக்குறாங்க. என்னப்பா எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களா, எல்லாம் ஓகேவா? நல்ல வேலை பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் அவர் தலையில் ஏதோ கேப் போட்டுட்டு குல்லா போட்டு இல்லை. சப்போஸ் அவர் குல்லா போட்டிருந்தாருன்னா அவ்வளோதான். இப்போ தென்கொரியா ஐயோ நம்ம ஆட்சி கவலுக்கிற நேரத்தில் நம்ம நோக்கி குறி வச்சுட்டு இருக்கிறாரு, எந்த நேரத்திலும் நம்மளை தாக்கல் நடத்துவாங்க, மக்களே அலாட் அலாட், முடிஞ்சால் அண்டர் கிரவுண்டு ஓடுங்கன்ற அளவுக்கு பத்திரிகை செய்திகளை வெளியிட்டிருப்பாங்க. அது இல்லாதனால கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இங்கே இஸ்ரேலுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் பெரிய ஒரு கண்டன தீர்மானம்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய குழந்தைகள் கண்மூடித்தனமாக கொண்டுட்டுருக்காங்க. அங்கே உதவி செய்ய போன எய்டு எய்டு ஒர்க்கர்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் மீதெல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. எய்டு ஒர்க்கர்ஸுடைய ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து கடத்திட்டு போயிட்டுருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் வந்து இதே மாதிரி செய்கிறது வந்து கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வந்து ஐநானுடைய குற்றச்சாட்டை பதிவு பண்ணி ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கலை வந்து போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம், இஸ்ரேல் தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் குழந்தையோட இரண்டு குழந்தை ஒரு தாயோட ஃபஸ்ட் அக்டோபர் ஏழாம் தேதி இங்கேருந்து கடத்திட்டு போனாங்க இல்லையா, அதில் ரொம்ப முக்கியமாக குறிப்பாக சிரி அண்டு கஃபீர் இவங்களோட இறந்த உடல்களை வந்து ரீசெண்டாக கூட கொடுத்துருந்தாங்க இல்லையா. அந்த இறந்த உடல்களில் அந்த அம்மாவை கடத்திட்டு போனதில் மிக முக்கிய பங்கு முகமது அவாத். முகமது அவாத் இந்த நபர் தான் வந்து கடத்திட்டு போன அப்புறம் நேற்று அவங்களை எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது நாங்கள் யாராக இருந்தாலும் இறந்த உடல்களை ஒப்படைத்த நபர்களை தேடி நிச்சயம் அதுக்கான வேட்டைகள் தொடருவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இஸ்ரேல் தரப்புல அவங்களை எலிமினேட் பண்ண பதிவு. அதை தாண்டி காசாவுக்குள்ளார இஸ்ரேல் இன்னும் பெரிய அழுத்தங்களும் தாக்குதல்களும் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். பெரிய அளவுக்கான தாக்குதல், நினைக்கிறத விட அதிகமான தாக்குதல் அங்கே உள்ள நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. அதனால் ஹமாஸ் கூட பெரிய அளவுக்கான ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம இரவு பதிவில் பார்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் மற்றதை கவர் பண்ண வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக லெபனான், லெபனானில் அமெரிக்கானுடைய முக்கியமான ஸ்போக் பர்சன் ஆர்டகஸ் ஆர்டகஸ் அந்த லேடி ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து இஸ்ரேல் கூடிய விரைவில் அந்த சதன் பகுதியிலிருந்து வெளியேறிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஏற்கனவே உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க. கடைசியில் ஆனால் இஸ்ரேல் வெளியேறல. இப்போ வந்து அவனவர்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தப்படுகிற தாக்குதலுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய ப்ரெசன்ஸும் நீங்கள் எப்படி நீங்கள் இல்லாமல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்காக திடீர்னு இன்றைக்கி வந்து ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. துருக்கி பத்திரிகைகள் வந்து தொடர்ந்து அவங்க தலைவனை பற்றி புகழ்ந்து, எங்கள் தலைவன் இருந்து பாருங்க, அவங்க தலைவரை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க எர்டோகன் அவர்களை பற்றி. என்னென்னா, என்ன செஞ்சாலும் சரியா துருக்கியில் வந்து துருக்கியை வந்து சிரியாவுக்குள்ளார ப்ரெசன்ஸை உறுதிப்படுத்துகிறாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய பேஸை வந்து தட்டி தூக்குறாங்களாம். ட்ரம்ப்பு கிட்ட போய் பர்மிஷன் கேட்டாங்களாம். ட்ரம்ப்பும் வந்து சரி ஓகே நீங்கள் போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்கன்னிட்டாங்களாம். ஆனால் இஸ்ரேலால் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாம். இப்போ இஸ்ரேலுக்கு என்ன ஒரு மன கஷ்டம் அப்படின்னா, துருக்கி மீது அந்த நிலைகள் மீது தாக்கல் நடத்தினா அப்போ நேட்டோ நாடுகள் வந்தால் என்ன ஆகிறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கான். இன்னுமா அந்த புகழ்ந்துட்டு இருக்கீங்க, இன்னும் செய்திகளை பார்க்கலையா என்னன்னு தெரியல. இல்லை துருக்கியினுடைய பத்திரிகைகள் தன் சொந்த நாட்டை புகழ்ந்து எழுதலாம், உங்கள் தலைவன் பேசுகிற கருத்தை கூட நீங்கள் மறைச்சிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இது வன்மையாக தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன். எந்த செய்தியுமே தெரியாத ஆளு கூட அதை நம்ப மாட்டாங்க. அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க நேற்று. அதையும் மீறி ஓடி வந்து அல்ல அமெரிக்கா உத்தரவு கொடுத்துட்டாங்க, நாங்கள் சிரியாவுக்குள்ளார துருக்கி பேஸ் வந்து அமைக்க போகிறாங்க, துருக்கி பேஸ் உள்ளே வந்தால் நாங்கள் தாக்குதலை நிச்சயம் அடிப்போம்ன்றது தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. அவங்களும் இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் மீறி மறுபடியும் மறுபடியும் இரடகணவர்களை வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட போறாரு, பார்த்துங்க, தண்ணி தெளித்து எழுப்பி விடுங்க ஒரு பக்கம் துருக்கியினுடைய பத்திரிகைகளை. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக பேங்காங், அப்படியே தாய்லாந்து அங்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக இலங்கைக்கு வந்திருக்கிறார். இலங்கைக்கு வரும்போது ஏகேடி அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பில் மோடி அவர்களுக்கு உயரிய விருது வழங்கியிருக்காங்க, மித்ர விபூஷணா விருது. மித்ர விபூஷணா விருது மட்டும் இல்லாமல் ஏகேடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்திய பாதுகாப்பு அச்சுறுத்தல் தரும் வகையில் எந்த செயலும் இந்த மண்ணிலிருந்து நடக்காது, இந்திய இடையேயான நட்பு வந்து ரொம்ப நெருக்கமானது, டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேம்படுத்த முந்நூறு கோடி நிதி தந்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்தியா வந்து அதாவது கடனிலிருந்து மீண்டு வர நாடு ஸ்ரீலங்கா. முப்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேலே ரொம்ப கடனால் தவிக்கப்படும் போது இந்தியா பெரு அளவுக்கு கடன் உதவி கொடுத்தது, ரொம்ப குறைந்த வட்டியில். அந்த வட்டியும் செலுத்தலை, அந்த வட்டியும் இன்னும் கொஞ்சம் குறைக்கலாமா அப்படின்றதுல இன்றைக்கி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அதுவுமே நிறைய பாசிபிள் இருக்குன்னு இருக்காங்க. ஏன்னா இலங்கை வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டுக்கிட்ட கேட்டு கொடுக்கல. சீனாவுமே என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இவங்க ஏற்கனவே சீனா கிட்ட நிறைய கடன் வாங்கிட்டாங்க, அவங்க லிமிட்டு தாண்டிடுச்சு, கொடுக்க முடியாதுன்னுட்டாங்க. அப்போ இலங்கைக்கு தக்க சமயத்தில் பெரிய அளவுக்கு நிதி உதவி கொடுத்து இந்த பொருளாதார மீட்பில் ரொம்ப பெரிய பங்களிச்சது வந்து இந்தியா. முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நன்றி கடன் எப்போவுமே இருக்கும் இந்தியா மீது அப்படின்றதுல ஏகேடி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாங்க. அல்லாமல் இந்திய மீனவர்களை கைது கைது செய்த இந்திய மீனவர்களை நாங்கள் விடுதலை பண்ணுறோம், அவங்களுடைய படகுகளை வந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் விடுதலை செய்ய போகிறோம், இனி முழுமையான தீர்வு கொண்டு வரலாம், இந்திய மீனவர்கள் கைது செய்கிறது மீதி எல்லாத்தையும் கொண்டு வரலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கு பார்த்தோன்னா பாதுகாப்பு, சுகாதாரம், மருந்து போன்ற துறை போன்ற விஷயங்கள் வந்து கையெழுத்தாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது இலங்கை தமிழர்கள் வாழக்கூடிய மக்களுக்காக பத்தாயிரம் வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து உறுதி அளித்திருக்காங்க அங்கே. ஸோ இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான அக்ரிமெண்ட் அடுத்தடுத்து மொத்தம் ஒரு ஏழு அக்ரிமெண்ட், மிக முக்கியமான அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் முழுமையான தகவல் நான் பதிவில் வேறு ஒரு பதிவில் சொல்கிறேன். நான் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu channel. நன்றி, வணக்கம்.